திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் நிச்சயமாக நல்லது பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லதே நடக்கும். என்றைக்குமே எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம் பிறரை ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ வைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு வந்து இன்றைக்கி அற்புதமான பதிவு, நல்ல பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி என்னென்னா, என்னுடைய என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார் வேலூரில். அவர் என்ன பண்ணுறாருன்னா, வீடு வந்து அட்டகாசமாக மாற்றுறார். வடகிழக்கில் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கீழே மொத மாடியில், ரெண்டாவது மாடியில் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறாருன்னா டாய்லெட் பாத்ரூம் போடுறார். வடகிழக்கு மூலையில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் போட்டால் என்ன பண்ணும், அந்த வீட்டோட ஆண்மகங்கள் பாதிக்கிறாங்க. அது நூறு சதவீதம் பாதிக்கிறாங்க. வடகிழக்கு உள்மூலையில் போட்டாலும் சரி, வடகிழக்கு வெளிமூலையில் போட்டாலும் சரி, அதாவது என்னன்னா ஆண்மகன்கள், அதாவது குடும்ப தலைவன் சம்மந்தப்பட்டவங்க மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ வடகிழக்கில் வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் போட்டால் சரியா சார் அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். அப்போ அந்த என்ன சொல்கிறேன், வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் போட்டுருக்காரு. அதற்கப்புறம் என்னென்னா, வடகிழக்கு அந்த டாய்லெட் பாத்ரூம் வெளியில், அந்த வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே வடகிழக்கு மூலையில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிச்சன். அப்போ வடக்கு சைடில் கிழக்க ஒட்டிய கிச்சன் ரெண்டுமே இருக்குது. இந்த ரெண்டும் சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவறு. வாழ்க்கையில் ஒரு கிச்சனை வந்து வடகிழக்கில் வச்சு நெருப்பை போட்டு ஏற்றோம்னா என்ன ஆகும்னா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ அந்த வீட்டில் டோட்டலாக ஆண்கள் பாதிச்சிடறாங்க. சரி, அப்போ பெண் குழந்தை அப்படின்னா மூத்த பெண் வீட்டில் இருக்க முடியாது, அவள் வெளியில் போய் படிப்பா, அதுதான் உண்மை. சரி, வீட்டிலே இருக்கா சார், வீட்டிலே இருக்கட்டும். ஆனால் அடுத்த கட்ட நகர்வு, அந்த ஆண் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. நான் சொல்கிற பதிவில் வடகிழக்கில் உள்மூலையில் நீங்கள் டாய்லெட் போட்டிருந்தாலும் சரி, பாத்ரூம் போட்டுச்சா சார், நீர் தானே சார், நான் குளிக்கிற பாத்ரூம் வச்சுருக்கேன்னா அது எப்படி நம்ம சரியா? அப்போ வடகிழக்குங்கிறது நம்ம தலை சம்மந்தப்பட்ட பகுதி. அப்போ நம்ம தலை சம்மந்தப்பட்ட பகுதியில் எப்படி இருக்கணும்னா நிச்சயமாக நல்ல விதமாக இருக்கணும். நான் சொல்லக்கூடிய பதிவு நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க. இருக்கா யாரையும் கூப்பிடாதீங்க, யாரையுமே கூப்பிடாதீங்க, உடைச்சிருங்க. மொதல் விஷயமா உங்கள் வாழ்க்கையில் வரும். வடக்கும் வடக்கும் கிழக்கும் அதாவது மூளை வந்து அற்புதமான மூளை. அப்போ நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவு தான் அற்புதமான பதிவு. இப்போ எவ்வளோ பெரிய ஆளும் தேவையே இல்லை. அப்போ வடகிழக்கில் போய் டாய்லெட் போட்டுக்கிறேன், ஒரு பூஜை அறையை வச்சுக்கிறேன், கிழக்கு மூடிருச்சு சார், கிழக்கு வந்து இடம் கம்மியாக இருக்குது, மேற்கு இடம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னாலும் எல்லாமே சேம் டிட்டோ தான். ஆண்கள் வந்து அந்த வீட்டில் டம்மியாகவே இருப்பாங்க.
ஆணும் டம்மியாக இருப்பாங்க. ஆண் குழந்தை இருக்குது அந்த வீட்டில் அப்படின்னாலும் அந்த ஆண் குழந்தையும் வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ வடகிழக்கில் உள்மூலையில் தான் போட்டால் போடணுமா சார் அந்த டாய்லெட் பாத்ரூமா? ஏன் வெளியில் காம்பவுண்டில் போட்டிருந்தா அப்படின்னு கேட்டால் கூடியும் அந்த காம்பவுண்டில் போட்டிருந்தாலும் அதே பாதிப்பு தான். அந்த வீட்டில் ஆண்கள் வந்து டம்மியாக இருப்பாங்க, பெண்கள் தான் வேலைக்கு போக முடியும், பெண்கள் தான் சம்பாரிச்சு போடுற மாதிரி அமைப்பில் இருக்கும். ஆனால் அந்த என்னுடைய நண்பரோட மனை வந்து சூப்பரான மனை, மேற்குலையும் பாதை இருக்கு, வடக்குலையும் பாதை இருக்கு. அப்ப இதுல என்ன பண்றார் இந்த தவறுனா, வீடை வந்து ரெமினேஷன் பண்றார், மாத்த சொல்றோம். அப்ப கீழேயாவது மாத்திட்டு போயிடணும். மொதல் கீழ் வீடும் அப்படிதான் இருக்கு, முதல் மாடியும் அப்படிதான் இருக்கு, ரெண்டாவது மாடியும் அப்படிதான் இருக்கு, அப்படியே வச்சிருக்காரு. அப்ப டாய்லெட் பாத்ரூமை உடைச்சிட்டார். அடுத்த கட்ட நேரம் ஜன்னலை வச்சுட்டு அடுத்தது கிச்சனை உடைச்சிட்டு கிச்சனை தென்கிழக்குல போட்டாச்சு, கட் பண்ண கிச்சனை போட்டாச்சு. அந்த கிச்சனுக்குள்ள அவர் போக மாட்டேங்கிறார், இன்னும் போக மாட்டேங்கிறார். டைல்ஸ் போடணுங்கிறாரு, கிரானைட் போடணுங்கிறாரு. அப்ப ஒண்ணுமே வேண்டியது இல்லைங்கிறேன். நான் பட்டு சட்டை போட்டுட்டு தான் போய் சமைப்பேங்கிறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம உடைன்னு ஒன்று இருந்தால் போதும், தென்கிழக்கு அறைன்னு இருந்தால் போதும், அதில் போய் சமைச்சா ஒரு பெரிய மாற்றம். கிச்சனை வந்து முதல்ல தென்கிழக்கு மாற்றினா ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தைகள் பாதிக்கிறாங்க இதில், குழந்தைகள் வந்து பெரிய லெவலில் டிஸ்டர்ப் ஆகிறாங்க. நிச்சயமாக வீட்டில் வந்து ஆண் குழந்தை இருக்குது அப்படின்னா ஆண் குழந்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் டம்மியாகவே இருப்பாப்புல. ஆம்பளையும் சம்பளத்துக்கு போக மாட்டார், எங்கேயும் வேலை செய்ய மாட்டார், அவர் பாட்டு வீட்டில் இருப்பார். பொண்டாட்டி சமைச்சு போட வேண்டியதா, அவர் பாட்டு சாப்பிட்டுட்டே இருப்பார், உட்காந்துக்கிட்டே இருப்பார். எது திட்டினாலும் மனைவி திட்டினாலும் அப்படியே மண்ணு மாதிரி கேட்பார். யாரு? நம்ம ஆண் இருக்காரு, ஆம்பளை சிங்கம், முறுக்கவே மாட்டார். சரி சரி போ, நம்ம வீட்டுக்காரி தானே திட்டிட்டு போறா அப்படின்னு விட்டுருவார். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் வடகிழக்கு மூலைங்கிறது நம்முடைய தலைப்பகுதி மாதிரி. அப்போ அதுல இரண்டு கண்கள் மாதிரி தான் வடக்கும் கிழக்கும் ஜன்னல்கள். அப்போ வாய் வாசல்கள் வைக்கக்கூடிய பகுதி, அந்த இடத்துல நம்ம டாய்லெட் வச்சா அப்போ நம்ம சாப்பிட்றது பதிலாக வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்போமா? அப்போ இது வந்து பெரிய தவறு சார். டாய்லெட் பாத்ரூம் போட்டாலும் தவறு, பூஜை ரூம் வச்சிருந்தாலும் தவறு. வடகிழக்கில் சின்னதாக ரூம் போட்டு படிக்கட்டு நான் போட்டிருக்கேன் சார், அது சரியா சார்னா படிக்கட்டு போட்டிருந்தாலும் தவறு. மாடிக்கு போகிறது தான் சார், ஒரு மாடிக்கு போகிறதுக்கு மேலே தான் சார் படிக்கட்டு போட்டிருக்கேன், அங்கேருந்து ஆரம்பிச்சு போய் போயிருக்கு சார் அப்படின்னாலும் தவறு தான். வடகிழக்குனா தவறு தவறு தான். அப்போ கிழக்கில் இடம் கம்மியாக இருக்குது சார், மேற்கில் இடம் ஜாஸ்தியாக இருக்குது சார், அதுவும் அதே சேம் டிட்டோ தான். அப்போ ஒத்தது ஒத்ததை இருக்கும். வடக்கு சைடில் நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும், கிழக்கு சைடில் நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்குன்னா டாய்லெட் பாத்ரூமை உடச்சாச்சு, அடுத்தது அந்த பா கீழே உள்ள கிச்சனுக்கு தென்கிழக்கு கிச்சனுக்கு மாறிடுறது தான் சிறப்பான விஷயம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நம்ம என்ன சொல்லக்கூடிய, நம்ம நல்ல விஷயத்த சொல்லலாம். நான் போங்க சார் போங்க சார் புஷ் பண்ண முடியும். நான் போகிறேன் சார் போகிறேன் சார்னு இன்னும் போய் தென்கிழக்கில் சமையல் பண்ணாமலே மொத மாடியிலே இருக்கார்.
அவருடைய பொண்ணு நல்லா இருப்பா. ஃபாரின் சம்மந்தப்பட்டது, மேற்குனாவே மேற்கு பார்த்த மனை, அது மேலை நாடு சம்மந்தப்பட்டது. நிச்சயமாக அவ பொண்ணு ஃபாரினில் போய் செட்டில் ஆயிடுவா. கடல் கடந்து போகும்போது இந்த பரிகாரம்லாம் சரியா போயிடும் நிச்சயமா. இறைவன் தான் முதல் முதல் கடவுள். அப்போ ஜோசியக்காரனை போய் பார்த்துட்டு அந்த பரிகாரம் பண்ணு, இந்த பரிகாரம் பண்ணு, தயது த தகடு வாங்கிக்க, தாயத்து கட்டிக்க அப்படின்னா எதுவுமே வேலை செய்யாது. கிழக்கு சூரியன் தான். அவர் எங்கே போகணும் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இல்லைன்னா சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் போயிட்டு வர்றது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இதில் நான் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் போக சொல்கிறது என்னுடைய கடமை, போகிறது உங்களுடைய கடமை. போயிட்டு வந்தால் வெற்றி கிடைக்கிறது அது இறைவனுடைய இறைவனுடைய விஷயம். அப்போ நீங்கள் நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட நீங்கள் போனால் தான் அங்கே ஜெயிப்பீங்க நிச்சயமாக. வடகிழக்கில் மட்டும் எங்கேயுமே சொல்கிறேன், வாழ்க்கையில் நிச்சயமாக டாய்லெட் பாத்ரூம் அமைக்காதீங்க, பூஜை அறை அமைக்காதீங்க, வடகிழக்கில் படிக்கட்டு போடாதீங்க, வடகிழக்கில் லிஃப்ட் போடாதீங்க, கிழக்கில் அதிகமாக கா குறைந்த காலி இடத்த வச்சுட்டு மேற்கில் அதிக காலி இடத்த விடாதீங்க. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழணும், செல்வத்தோடு வாழணும், நல்ல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழணும், குழந்தைகளும் பெற்றோர்களும் ஒன்றா ஒரே குடும்பமாக வாழணும்னா நிச்சயமாக வடக்கும் கிழக்கும் ஜன்னலை திறந்து வைங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இங்கே அந்த இடத்துல டாய்லெட் போட்டிருக்கேன், வடகிழக்கில் செப்டிக் டேங்க் போட்டிருக்கேன் அப்படின்னா மிகப்பெரிய தவறு. வடகிழக்கில் செப்டிக் டேங்க் போட்ட வீடை பற்றி நான் ஒரு நாளைக்கு பேசுகிறேன் பாருங்கள். அந்த வீடை என்னைக்கு நான் கட்டிட்டு வந்தேனோ அன்னையோட என் வீட்டை விட்டே நான் வெளியே வந்துட்டேன். அந்த வீட்டை விட்டு வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியல. இதுதான் உண்மையான விஷயம். அது நான் கட்டல, நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், நடந்த விஷயத்த சொல்கிறேன். இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு அந்த வீடு. அப்போ வடகிழக்கில் உயரமாக படிக்கட்டு போட்டு ஹெட்ரூம் அமைக்கிறது, வடகிழக்கு மேலே மேலே ஓவர் டைம் அமைக்கிறது, வடகிழக்கில் வந்து ஜன்னலே இல்லாமல் கிழக்குலேயோ வடக்குலேயோ ஜன்னலோ இல்லாமல் இருக்கிறது. அப்போ அந்த வீட்டில் குழந்தை தத்தெடுப்பு, தத்து கொடுத்தல், கருக்கலைப்பு நிறைய விஷயங்கள் நடக்கும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, மார்பக கேன்சரு, வடகிழக்கில் தலை சம்மந்தப்பட்டதில் பாதிப்பு, மூளை வளர்ச்சி கம்மியாக பிறக்கும், கண்ணு தெரியாது, இல்லைன்னா வாயில் பல்லு உடஞ்சிருக்கும், அப்போ காது கேட்காது, நிறைய ப்ராப்ளங்கள் தலை சம்மந்தப்பட்டதில் க அதாவது டங்கிள் அந்த இது பேச முடியாது. அது வந்து தென்கிழக்கு இதையும் சேர்ந்துக்கும். அப்போ எது மாதிரி பாதிப்பு எல்லாத்தையும் ஏற்படுத்தும். அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதை மட்டும் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நூறு சதவீதம் நல்லா இருக்கும். வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. வாழ்கிற வாழ்க்கையை மனைவியை ஹாப்பியாக வச்சுட்டு வாழுங்க. உங்கள் மனைவியை நீங்கள் ஹாப்பியாக வச்சுருங்க. மனைவியை கை நீட்டி அடிக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். உங்கள் குடும்பத்தில் தலைமகன், அதாவது ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா நிச்சயமாக மூத்த குழந்தைய பாதிக்கும், மூத்த மருமகனை முதல்ல பாதிக்கும். தயவு செய்து வேண்டாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் பண்ணுங்க. வடகிழக்கில் படிக்கிறதா அந்த வீட்டில் ஆண்மகன் வீட்டிலே இருக்க முடியாது. இல்லை பில்லர் போட்டு நான் ஒரு தூணை போட்டிருந்தாலும் ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே அந்த பையனை கடனை உடனே வாங்கி வெளியே தள்ளுற மாதிரி அமைச்சு விட்ருவோம். நம்ம என்ன தான் பண்ணாலும் இதுதான் நம்ம பிரபஞ்சம் செய்யக்கூடிய, நம்ம நல்லது செய்யும் பொழுது நல்லது நடக்கும். அந்த பையன் வெளியே போயிட்டான், வெளிநாட்டில் இருக்கான், சம்பாதிக்காமல் சும்மாவே இருக்கானாலும் இருக்க வைக்கும். ஆனால் வீட்டுக்கு வர விடாது. இதுதான் உண்மை. அப்போ வாழ்க்கையில் இல்லை ஹாஸ்டலில் இருக்கணும், இல்லை வேறு யார் வீட்லேயாவது வளரணும். இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக நீங்கள் நல்லது பண்ணும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும். வடகிழக்கில் இந்த மாதிரி தவறை மட்டும் நிச்சயமாக நீங்கள் செய்யாதீங்க. அதுவும் சமையல் கட்டு போட்டிங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய தவறு. மாற்றிக்கிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நான் சொல்லக்கூடியது என்னுடைய பதிவு, செய்யக்கூடியது உங்களுடைய விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.